சில ஓநாய் கூட்டம் பார்த்தீங்கன்னா, இந்த விஜயை வந்து தொடர்ச்சியாக வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது யார் மேலே தப்பு, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த ஊர் கரூர் மக்கள் மத்தியில் எல்லாரும் கேட்டதுக்கு கரூர் மக்கள் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக காரனை தவிர பாக்கி எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே அரசாங்கம் சரியான பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கல, இத்தனை பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையோ பேரிகார்டோ எங்கேயுமே போடலை, போலீஸ் போதுமான அளவு அவங்க அரசு சார்பில் எங்கேயுமே நடத்தலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியாக எல்லாரும் ஊடகத்திலையும் முன் வச்சுட்டு தான் வர்றாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற திமுக காரங்க கூட பெருசாக இதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் திமுகவுக்கு சப்போர்ட்டுங்கிற பேரில் சில ஓநாய் கூட்டங்க அவங்க. ஏன்னா அவங்க எப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் தொடர்ச்சி எத்தனை பேர் இறந்தாங்க, அங்கேயெல்லாம் அன்பில் மகேஷ் அழுகாத கண்ணீர் இங்கே வந்துருச்சு அப்படின்னா இதில் என்ன உள்நோக்கம் இருக்குது? அப்போ ஏன் திமுக தலைவர் ஸ்டாலினாக இருக்கட்டும் யாருமே கள்ளக்குறிச்சி பக்கமே போகலை? வேங்கை வயல் பிரச்சனை நடந்து எத்தனை நாள் ஆகுது, எல்லாத்துக்குமே தெரியும். அங்கெல்லாம் எந்த நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க? இதை வந்து சாதி அடிப்படையில் அங்கே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்க்குறக்கு அங்கே யாருமே போகலை, பண்ணல. ஆனால் இந்த பெரியாரோட அமைப்புகள் சில பேர் இருக்காங்க. பெரியார் என்னமோ நேர்மையாக தான் இருந்தார். ஆனால் இப்போ இருக்கிற பெரியார் அமைப்புகள்னு சொல்கிற சில பேர் தற்குறிகள்னு வச்சுக்கோங்களேன், அது என்னமோ எல்லாத்தையும் படிச்சிட்ட மாதிரியுமோ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியுமோ இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அருவருப்பாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், பெரியார் திராவிட கழகக்காரங்களும் சரி,